ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இயக்குனர் ravikumar அவரோட இயக்கத்தில் வெளிவந்திருக்கிற அயலான் அந்த படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தில் எஸ்கே, ரகுல் பிரீத் சிங், கருணாகரன், யோகி பாபு, அப்புறம் கோவை குணா இவங்கெல்லாம் வந்து நடிச்சிருக்காங்க. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இஷா கோபிகரை வந்து நம்ம பார்க்க முடிஞ்சது இந்த படத்தில். அப்புறம் ஏஆர் ரகுமான் வந்து மியூசிக் பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தோன்னா, ஹீரோ வந்து அவங்க கிராமத்தில் இயற் இயற்கை விவசாயம் பண்ணிட்டு வாழ்ந்துட்டுருக்காங்க. ஸோ அவங்க வந்து வேலை தேடி சென்னை அந்த மாதிரி வராங்க. ஸோ அப்படி வர இடத்துல வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறது தான். இன்னொரு பக்கம் வில்லன் கோஷ்டி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த விண்கல் வந்து ஒன்று வந்து பூமியில் விழுந்திருக்கும். ஸோ அதை எடுத்து பூமியோட அடுத்த பகுதி, அதாவது பூமியோட இது வரைக்கும் யாருமே தோண்டாத ஆழத்தை வந்து தோண்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விண்கல்லோட பயன்படுத்தி அந்த முயற்சியில் வந்து ஈடுபட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த விண்கல் வந்து எங்கேருந்து வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து அந்த அயலான் ஏலியனாக வராங்க இல்லையா, அவங்க வந்து அந்த ஸ்பேஸ் ஷிப்பில் வந்து இறங்கி அதை சர்ச் பண்ணுறதுக்கு வராங்க. அந்த அயலான் கான்செப்ட் இருக்கு இல்லையா, அந்த ஏலியன் கான்செப்ட், அது வந்து அந்த சிஜிஎஃப் எல்லாம் வந்து உலகத்தரத்தில் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அந்த ஏலியன் உள்ள ஸ்க்ரீனில் ப்ரெசன்ஸ் ஆகும்போது வந்து உங்கள் கண்ணு வந்து, அதாவது உங்களோட கண்ணு கண்டிப்பாக ஸ்க்ரீனில் இருக்க வேறு யார் மேலேயுமே உங்கள் கண்ணு இருக்காது. ஸோ அந்த மாதிரி தான் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ ஒரு அவ்வளோ ஒரு தத்ரூபமாக இருக்கும். அது இன்னுமே வந்து உங்களுக்கு சான்ஸ் கிடச்சதுன்னா பெரிய ஸ்க்ரீன், இந்த ஐமேக்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து ஏதாவது வாய்ப்பு இருந்ததுன்னா, இல்லை எபிக் ஸ்க்ரீனு அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பெரிய ஸ்க்ரீன் கிடச்சுன்னா மிஸ் பண்ணாமல் அந்த மாதிரி ஸ்க்ரீனில் போய் பார்க்க முடிஞ்சால் பாருங்கள். அந்த ஏலியன் பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ ஒரு கிளாரிட்டி, அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சுங்க. உண்மையாலுமே மெஸ்மரைசிங்காக இருந்தது. இப்போ சங்கர் அவரோட வந்து எந்திரன் அந்த படத்தில் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, அதுக்கும் ஒரு படி மேலே அப்படின்னே சொல்லலாம். இந்த ஏலியன் கான்செப்ட், அந்த டிசைனு அதெல்லாம் வந்து இன்னும் நல்லா இருந்தது. படத்தோட ஸ்டோரி அந்த இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான கதையாக தான் இருக்கும். பட் அந்த ஸ்க்ரீன் ப்ளே நகர்த்திட்டு போயிருக்கிற விதம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ரொம்ப பெரிய விஷயத்தை பேசுகிறாங்களா அப்படின்னா வந்து அந்த அப்படிலாம் வந்து இதில் எதுவும் கிடையாது. அந்த ஏலியன் கான்செப்டுக்காகவே இந்த படத்தை வந்து கண்டிப்பாக எல்லோரும் ஃபேமிலியோடு பார்க்கலாம். நல்லா கருணாகரன், யோகி பாபு, அந்த கோவை குணா அவங்கள அவங்களோட காமெடி சீக்வன்ஸ் எல்லாமே வந்து படத்தோட கதையோட நகர்றதுனால உண்மையிலுமே ரொம்ப ரசிக்கும்படியாகவே இருந்துச்சு. நல்ல படத்துக்கு நல்ல சப்போர்ட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். எஸ்கே இந்த படத்தில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வந்து அந்த ஏலியனுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாரு அப்படி தான் சொல்லணும். ஏலியன் தான் ஹீரோ மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். பட் இந்த படம் வெளிவரதுக்கு வந்து நிறைய கஷ்டப்பட்டுருக்காங்க டைரக்டரும் எஸ்கேவும் சரி. ஸோ அந்த வகையில் இந்த படத்துக்கு வந்து அவங்க பெரிய பேக் போனாக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஹீரோயின் வந்து ஓகே, அவங்க கதையோட பயணிக்கிற மாதிரி அவங்களோட கேரக்டர் டிசைன் பண்ணியிருக்காங்க. அதனால் அவங்களோட கேரக்டர் வந்து பேசும்படியாகவே இருந்தது நல்லா.
அந்த ஏலியனாக வர அந்த அவங்க பண்ணுற அந்த இதெல்லாம் அந்த சில மேஜிக் மாதிரி பண்ணுறது, அவங்களோட பவரை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது. இப்போ எப்படி இந்த ஸ்பைடர்மேனில் வந்து ஸ்பைடர் கடிச்சா ஸ்பைடர்மேன் ஆயிடுறான், அந்த மாதிரி வந்து அந்த ஏலியன் வந்து சில பவர் வந்து கொடுக்கவுமே வந்து சிவகார்த்திகேயனும் ஏலியனாக மாறுற மாதிரி செகண்ட் ஹாஃபில் வந்து போகும். But second half first half ஃபுல்லாகவே வந்து படம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவே மூவ் ஆகும். செகண்ட் ஹாஃபில் வந்து அடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறது நம்மளே ஈஸியாக கெஸ் பண்ணிடலாம். பட்டு ஓவரால் அந்த படத்தை வந்து நீங்கள் பார்க்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு என்டர்டெயின்மெண்ட் பொங்கல் ஹாலிடேயில் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃபேமிலியோடு பார்த்து என்ஜாய் பண்ணலாம், அதில் எந்த டவுட்டும் இல்லை. பெரிய ட்ராபேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இசைப்புயல் பண்ணி வச்சுருக்கிற வேலை தான். எப்படி இந்த மாதிரி எயிட் இயர்ஸ் ட்ரீம் ப்ராஜெக்ட் வந்து இவ்வளோ ஒரு சிம்பிளிஃபையான மியூசிக் போட போட்டாருன்னு தெரில. சாங்ஸ் எதுவுமே மனசில் ஒட்டுற மாதிரி இல்லை. ஆனால் வில்லேஜ் பேக்ரவுண்டில் வர சாங் வந்து இப்போ எப்படி ஒரு சிவாஜியில் வந்து சிவாஜியில் ஒரு சாங் இருக்கும் இல்லையா, அந்த ஓப்பனிங் சாங் மாதிரி, அந்த மாதிரி இல்லாமல் இது ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்குது. வில்லேஜ் சைடு வந்து போய் ரொம்ப ஸ்டைலிஷான ஒரு சாங் வச்சா எப்படி அது ஒர்க் அவுட் ஆகும்? அதே மாதிரி எந்த பாட்டுமே வந்து நம்ம ரிப்பீட்டடாக கேட்குற மாதிரி எதுவும் இல்லை. பிஜிஎம்மும் எடுத்துட்டால் வந்து அந்த எந்திரன் வந்து நமக்கு ரீமைண்ட் ஆகிற மாதிரி இருக்குது. எந்திரனோட மியூசிக் தான் வந்து நமக்கு ரீகால் ஆகிற மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. அது ஏன் அந்த மாதிரின்னு தெரில. மியூசிக்கில் கொஞ்சம் நல்லா இன்னுமே நல்லா பண்ணியிருந்துருக்கலாம் அப்படிங்கிற ஃபீலிங் வந்து படம் முழுக்கவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஏஆர் ரஹ்மான் எங்கேயாவது ஒரு இடத்துல ஃபீல் பண்ணணும்ல, அவரோட வாய்ஸ் வரும்போது மட்டும்தான் அது ஏஆர் ரஹ்மான்ங்கிறது தெரியுது. பட் பிஜிஎம்மில் தெரியணும் இது ஏஆர்ஆரோடது. இப்போ ரீசெண்டாக நம்ம பொன்னியின் செல்வன் பார்த்தோம். ம் இதுக்கு முன்னாடி நிறைய பார்த்துருக்கோம். பட் இப்போ ரீசெண்டாக பொன்னியின் செல்வன் தான் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருந்தார். இந்த மாதிரி சின்ன படங்களுக்கும் வந்து நல்லா சப்போர்ட்டிவாக பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து எங்களோட இது. மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல விமர்சனத்தில் சந்திக்கலாம். Thank you.